Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 4:30க்கெலாம் இன்றைக்கி டே சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி காலையில் என்னென்ன வேலையெல்லாம் வந்து எவ்வளோ சுறுசுறுப்பாக செஞ்சேன்னு சொல்கிறத இந்த vlogல நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ 4:30க்கெலாம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு 5:10க்கு தான் நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்திருக்கிறேன். பாருங்கள், கிச்சன் வந்து எவ்வளோ மங்களகரமாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ஒரு மன நிறைவாக இருக்குது. ஏன்னா நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பு, அந்த கேஸ் ஸ்டவ்வு, அந்த பின்னாடி உள்ள வால் எல்லாமே வந்து வியாழக்கிழமை நைட்டே வந்து நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு வச்சுருவேன். ஏன்னா மார்னிங் வந்து நான் ஏர்லியராக வந்து சமைச்சு பாப்பாவுக்கு வந்து 6 மணிக்கெலாம் ஸ்கூல் பஸ்ஸுக்கு ரெடி பண்ணணும். அதுக்காக நான் வந்து நைட்டே நான் இதெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். ஏன்னா மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலையிலலாம் இது செஞ்சிட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. பார்க்க ரொம்ப அழகாக ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து இன்னைக்கு சாதம் வடிக்கிறதுக்கு தேவையான அரிசியும் ஒரு செம்பில் தண்ணியும் மட்டும் இன்னைக்கு நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த தாம்பாளத்தட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் மாக்கோலம் போட்டேன். மாக்கோலத்துக்கு நேற்று வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி ரெடி பண்ணியிருந்தேன். அது போக ஒரு 1 மந்த்துக்கு தேவையான அந்த மாவும் ரெடி பண்ணியிருந்தேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரை காட்டன் கிளாத் போட்டு அதில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா ட்ரை கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி ஊற்றி வைக்கும்போது அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே அந்த கிளாத் உறிஞ்சிரும். அப்புறம் மறுநாள் காலையில் வெயில் வந்ததும் வெயிலில் வச்சுட்டு அதை வந்து நம்ம நல்லா அதை தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது 1 மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவை அரைக்க தேவையில்லை. இதை மட்டும் தண்ணியில் கலக்கி அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து அடுப்பில் வந்து ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வச்சுட்டு நான் என்னோடய morning routine வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு வந்து தான் பால் தான் அடுப்பில் வைப்பேன். ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு நைவேத்தியத்துக்கு பாலை காய்ச்சி அதை வந்து சாமிக்குன்னு சொல்லிட்டு படைக்கிறதுக்கு தனியாக ஒரு டம்ளர் வச்சுருக்கிறேன், வெள்ளி டம்ளர். அதில் வந்து ஊற்றி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். பால் மட்டும் வெறுமனே வைக்காமல் அதில் 2 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கலந்து அப்படியே போயிட்டு நான் பூஜை ரூமில் வச்சுருவேன். அப்புறம் அதே பாலில் வந்து எங்களுக்கும் வந்து தேவையான டீயும் ஒரு பக்கம் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் நான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு சட்னி தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கடகடன்னு பிரேக்ஃபாஸ்ட் வேலையை நான் முடிச்சிட்டேன். பாப்பாவுக்கு இன்றைக்கி என்ன பேக் பண்ணியிருக்கேன்னா குட்டி குட்டி தோசை, அப்புறம் இன்ஸ்டன்ட் வந்து கார சட்னி, அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா திராட்சை. இதுதான் நான் இன்றைக்கி அவளுக்காக நான் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் கொடுத்து அனுப்புகிறேன்.
இந்த சட்னி ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதுங்க, நல்லா சாப்பிட்றவங்க 10 இட்லி கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில், நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கோலம்லாம் எதுவும் போடலை. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் ஸ்பெஷலாக கோலம் போடலாம், கொஞ்சம் பெரிய கோலம் போடலாம்னு சொல்லிட்டு வெறுமனே வந்து போர்ட்டிகோ கழுவி விட்டுட்டு வாசல் மட்டும் தெளிச்சு விட்டுட்டு பாப்பாவை பஸ் ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்போ வந்து தான் கடகடன்னு வந்து கோலம் போட்டேன். பாருங்கள், இன்னைக்கு கோலம் சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து சுக்கிர ஓரை, அதாவது வெள்ளிக்கிழமை எப்பயுமே 6 to 7 சுக்கிர ஓரை. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு பாருங்க, நான் துளசி மாடத்துக்கு இன்னைக்கு தாங்க நான் முதல் முதல்ல நான் விளக்கு வச்சிருக்கேன். எப்பயுமே விளக்கு வைக்க மாட்டேன், பூ வைப்பேன். ஆனால் தீபம் தூபம் எல்லாமே நான் காமிப்பேன். ஆனால் தனியாக ஸ்பெஷலாக சொல்லிட்டு நான் விளக்கு வச்சதில்லை. இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் விளக்கு வச்சிருக்கிறேன். இனிமேல் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து எப்பயுமே நிலைவாசல் பூஜையும் நான் செய்வேன். அந்த பூஜையும் இன்னைக்கு பண்ணிட்டேன். நிலைவாசல் பூஜை வந்து எதுக்காக பண்றோம்னா, நம்ம குலதெய்வத்தை வேண்டி தான் நம்ம பண்றோம். ஏன்னா குலம் காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம். குலதெய்வம் வந்து எப்பவுமே நம்ம நிலைவாசல்ல தான் வந்து வாசம் செய்வாங்க. அவங்கள நினைச்சு நம்ம எப்பயுமே பூஜை பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல உள்ள தீய சக்திகள் எல்லாமே ஓடிரும். அது மாதிரி கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி இந்த மாதிரி எல்லாமே வெளியில ஓடிரும். வீடு எப்பயுமே மங்களகரமாகவும் வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே வந்து ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியோடையும் செல்வ செழிப்போட இருக்கணும்னு சொல்லி வேண்டி பண்றதுதான் நிலைவாசல் பூஜை. நிலைவாசல்ல விளக்கு ஏத்திட்டு வந்துட்டு என்னோட பூஜா செல்ஃப், எனக்கு வந்து தனி ரூம்லாம் கிடையாதுங்க. நான் செல்ஃப்ல தான் நான் வந்து பூஜா ரூம் செட் பண்ணியிருக்கிறேன். அங்கேயும் வந்துட்டு நான் விளக்கு ஏத்திட்டு நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டேன். நான் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்னைக்கு சாமிக்கு நான் என்ன நெய்வேத்தியம் படைச்சிருக்கேன்னா, காலையில காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, ஏலக்காய் நாட்டு சக்கரை போட்ட பால், அப்புறம் கொஞ்சமா திராட்சை, இதுதான் இன்னைக்கு வந்து நைவேத்தியமா படைச்சிருக்கேன். அப்புறம் இன்னொரு பக்கம் உருளியில பூ போட்டு வச்சிருக்கிறேன். என்கிட்ட ரோஜா பூ இருந்தது, அது போட்டிருக்கேன். அப்புறம் இந்த புத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக தான் நம்ம வீட்டுக்கு வந்தாரு. அவரை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அப்படியே பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லஞ்ச் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு என்ன லஞ்சுனா, வெள்ளிக்கிழமைன்னா எல்லார் வீட்லேயும் சாம்பார் தானே, அதுக்கான திங்ஸ் தான் இந்த பக்கம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு ஒலை வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து தயிருக்காக வந்து பால் வச்சிருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் துவரம்பருப்பு வந்து ஊற வச்சிருந்தேன், அதையும் வச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒலை கொதிச்சிருச்சு, அதில் வந்து நம்ம அரிசியை போட்டு விட்டுறலாம்.
இப்போ ஒலையில் வந்து அரிசியும் போட்டு விட்டுட்டேன். இப்போ சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் வேகட்டும். அப்புறம் இன்னொரு பக்கம் அந்த குக்கரில் வந்து மூடி போட்டு அதுங்களை விசிலையும் போட்டு விட்டுட்டேன். இப்போ சாம்பாருக்காக பருப்பும் ஒரு பக்கம் வேகட்டும். இது வேகிற கேப்பில் வந்து நான் இந்த பக்கம் வெங்காயம், தக்காளி, காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். இதை டக் டக்குன்னு வந்து வெட்டிட்டு வந்துடுறேன். இப்போ பருப்பில் வந்து விசிலும் வந்துருச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அந்த காய் எல்லாத்தையும் வெட்டிட்டேன். அந்த சாம்பார் பொடி, புளி கரைசல் எல்லாமே ஊற்றி உப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இதையும் குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும், சாம்பார் ரெடி ஆயிரும். இன்றைக்கி என்ன சாம்பார் பார்த்தீங்கன்னா தடியங்காய் கேரட் போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி. அடுத்து ஃப்ரிட்ஜில் போய் என்ன காய் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாங்காய் கண்ணில் மாட்டுச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாங்காய் இருந்ததே நான் கவனிக்கலை. கவனிச்சிருந்தேன்னா நான் அன்றைக்கி சாம்பாரில் மாங்காய் போட்டிருப்பேன். சரி, ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். அதே மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் நீங்கள். என்ன ஹெல்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிங் போர்டு வந்து நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் கடைக்கு போக முடியல. சரி, ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த கட்டிங் போர்டு வந்து உட்டுலேயே வாங்கலாமா இல்லாட்டி ஸ்டீலில் வாங்கலாமான்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். ஸ்டீல் கட்டிங் போர்டு யாராவது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, கொஞ்சம் தடிமனாக இருக்கா, எதுவும் இந்த எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கா, அந்த மாதிரிலாம் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் வந்து வாங்கலான்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்காவை வந்து தோலெல்லாம் சீவிட்டு நான் அந்த பீலர் வச்சு அதை சீவி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து மாங்காய் ஸ்வீட் பச்சடி தான் ரெடி பண்ண போகிறேன். அதையும் வந்து ஒரு அடுப்பில் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடுகு, பெருங்காயம், அப்புறம் வெந்தயம், இது மூணும் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அப்படியே இந்த மாங்காவை போட்டு விட்டுருக்கேன். இது நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, விசில் வந்துருச்சு. அடுத்து சாதமும் வெந்துருச்சு, அதையும் ஒரு பக்கம் வடித்து வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு பொரியல் என்ன பண்ணலான்னு பார்த்தா, நேற்று வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுருந்தேன். அது போக மீதமுள்ள வெண்டைக்காய் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. இதை அப்படியே வச்சுருந்தோன்னா அது வேஸ்ட்டாக முத்தி வேஸ்ட்டாக அழுகி போயிடும். அதனால் சரி அது இன்னைக்கு செஞ்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் மாங்காய் கொஞ்சம் சாஃப்டான உடனே இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இது மட்டும் சேர்த்துருக்குறேன். இது நல்லா வதங்கினோடனே ஃபைனலாக வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்து வதக்கி இறக்கிட்டோம்னா மாங்காய் ஸ்வீட் பச்சடி செம்ம சூப்பராக ரெடி ஆயிரும். அப்புறம் அந்த வெண்டைக்காவையும் கட் பண்ணிவிட்டு டக் டக்குன்னு வெண்டைக்காய் பொரியலையும் வச்சு விட்டுட்டேன். ஃபைனலாக சாம்பார் வந்து ஒரு தாளிப்பு அதையும் சேர்த்து கொடுத்தாச்சு. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோசை தான் ஊற்றிருக்கிறேன். தோசையும் அந்த கார சட்னி இருக்கு இல்லையா, அந்த சட்னி தான். பாருங்கள், வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு, மாங்காய் ஸ்வீட் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாம்பாருக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ஒரு பக்கம் வடித்து வச்சுட்டோம். இது தயிர் ஊற்றி வச்சாச்சு. இது வந்து காலையில் அரைச்சோம் இல்லையா, இன்ஸ்டன்ட் கார சட்னி, செம்ம சூப்பராக இருக்குங்க இது.
5 மினிட்ஸில் இந்த சட்னி அரைச்சிடலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த சட்னிக்கு இன்றைக்கி எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை தான். தோசையும் ஒரு பக்கம் ஊற்றி விட்டுட்டேன். இப்போ வந்து ஓவரால் என்னோடய கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், என்னோடய கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. இந்த கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சரி சூடாக தோசையை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரத்தெல்லாம் விளக்கிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தோசை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், தோசை, சாம்பார், அந்த கார சட்னி, இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். சிங்கையும் கழுவி விட்டுட்டேன். கவுண்டர் டாப் எல்லாமே வந்து தொடச்சி நீட்டாக வச்சாச்சு. இது மாதிரி கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் எனக்கு மெஸ்ஸி ஆகலை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் குக்கர்ல இருந்து தண்ணி வெளியே வந்தனால அந்த இடத்துல கொஞ்சம் டர்ட்டியாக இருந்துச்சு. அதை மட்டும் ட்ரை கிளாத் வச்சு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அந்த கோலம் போட்டு பார்க்க ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு, ஓரளவு நீட்டாக தான் இருந்தது. சரி எப்படினாலும் நான் எவ்ரி நைட் வந்து நான் கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுவேன். சரி இது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, ஃப்ரைடே காலையில் வேலை முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.